இது பார்த்திங்கன்னா mannargudi பெரிய கோயிலின் ஆயிரம் கால் தூண் மண்டபம்னு சொல்கிறாங்க. ஆயிரம் கால் தூண் மண்டபம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஆயிரம் தூண்கள் இருக்காது. ஆனால் வந்து இரநூத்தி ஐம்பது தூண்கள் தான் இருக்கும். ஒரு தூணுக்கு வந்து நான்கு கால்கள் வீதம் இரநூத்தி ஐம்பது இன்ட்டு நான்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் கால் வந்து கிடைக்கும். அதனால தான் இதுக்கு வந்து ஆயிரம் கால் மண்டபம்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ராஜகோபுரம். இதுதான் மெயின் நுழைவாயில். இதுதான் வந்து ராஜகோபுரம். வெளி மதில் சுவரில் வந்து இருக்கும். இது திருவாரூர் தேரழகு மன்னை மதில் அழகுன்னு சொல்லுவாங்க. மதில்னா வேறு ஒன்றும் இல்லை, அந்த வெளி சுவர் இருக்குது பார்த்தீங்களா, காம்பவுண்ட் சுவர், அதுதான் அந்த அதுதான் வந்து இந்த கோயிலோட மிக சிறப்புன்னு சொல்கிறது அதுதான். இது வந்து உள் சுவர், அந்த பக்கமாக உள்ள உள் மதில் மதில் சுவர். இது பார்த்திங்கன்னா அந்த ராஜகோபுரம் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து தொடர்ந்து வரக்கூடிய மதில் சுவர் மிக உயரமாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வெளி மதில் சு மதில் சுவருக்கும் உள் மதில் சுவருக்கும் இடையில இவ்வளோ பெரிய கேப் இருக்கும் பார்த்திங்கன்னா. நல்லா ஈவினிங் டைமில் நடந்து நல்லா வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து இந்த இடத்துல அழகாக நடக்கிறாங்க. நம்ம செப்பல்லாம் கழட்டி போட்டு நல்லா தரையில் நம்ம வந்து கால் வச்சு நடக்கிறது அவ்வளோ நல்லது. ஈவினிங் டைமில் நடக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நிறைய கிளிகள் வந்து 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 நிறைய வந்து ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாமே வந்து இந்த தென்னை மரத்தில் வந்து அடைய ஆரம்பிக்குது. இப்போ பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நல்லா எல்லா சவுண்டும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கிளிகள் போடுற சவுண்டில் கேட்டுக்கிட்டே நம்ம அப்படியே அந்த நடந்து வரும்போது அப்படி மனசுக்கு அப்படி ஒரு இதாக இருக்குது. அதே நம்ம செப்பல்லாம் கழட்டிட்டு இந்த மண்ணில் நடக்கிறது பார்த்திங்களா, காலுக்கு ரொம்ப ஒரு இதமாக இருக்கும். அந் அந்த கிளிகளோட கீச்சல் போடுற சவுண்டில் அப்படியே நம்ம கேட்டுட்டு நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இந்த நம்ம பார்த்தோம்ல ராஜகோபுரம் மாதிரி சுற்றி நான்கு பெரிய கோபுரங்கள் இருக்கும். நான்கு நுழைவாய்கள் வந்து இருக்கும். உள் வெளி வெளி மதில் சுவருக்கும் பார்த்திங்கன்னா பெரிய கோபுரம் இருக்கும். அப்புறம் அதே மாதிரி உள் மதில் சுவரும் ஒன்று இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து கோபுரம் வந்து அமைச்சிருக்காங்க இந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கும்பாபிஷேகம் வந்து இதுக்கு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் அந்த வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் அந்த திரை போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. ஒரு நாள் கும்பாபிஷேகம்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து வே உள் மதில் சுவர். அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல பிரம்மாண்டமான நுழைவாய் வந்து அமைச்சிருக்காங்க கோபுரத்தோட. அது மாதிரி வெளியில் உள்ள மதில் சுவருக்கும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு கோபுரம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஈவினிங் டைமில் உள்ளே நடந்து போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா உள் பிரகாரம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு சின்ன தேர் உள்ளே இருக்குது. அது ஆடி மாதம் நேஷ்னல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மட்டும் உள்ளே வந்து இழுப்பாங்களாம். வெளிப்பிரகாரம் வெளியில் வந்து தார் ரோடு இருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா பெரிய தேர், mannargudi பெரிய தேர் வந்து வெளியில் நிற்குது. அதை வந்து பங்குனி மாதம் வந்து இழுப்பாங்க.